காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு நாகம்தான் இது. இது எங்கே, எப்படி, எந்த இடத்துல இருக்குன்றத விவரமாக இந்த வீடியோவில் சொல்கிறோம். உலகளந்த பெருமானுடைய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா புராண கால கதைன்னு சொல்லுவாங்க.
கேளுங்க.
அதாவது அந்த தச அவதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாபலி சக்கரவர்த்தின்றவர் ஒரு அசுரன். யாருன்னு பார்த்தோம்னா பிரகலாதனனுடைய பேரன் தான் அவர். அவர் தான் கடைசி அசுரன் சொல்லலாம். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப நல்லவர், தான தர்மங்கள்லாம் செய்யக்கூடியவர். அவர்கிட்ட வந்து அந்த மூணு அடி நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாமன அவதாரம் எடுத்துக்கிட்டு எம்பெருமான் வராரு. அப்படி வந்த உடனே அவர்கிட்ட சின்ன குள்ள வாமனனாக வருவார். வாமனம் அப்படின்னு சொன்னால் குள்ள வடிவம்ன்றது. கொடையை பிடிச்சிட்டு வந்து நிற்பார். அவர்கிட்ட என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு மூணே மூணு அடி நிலம் இருந்தால் கூட நான் காலில் அளந்துக்கிறேன்றாரு. அப்போ வந்து மாபலி சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு, அட இந்த சின்ன குழந்த இவருடைய பாதத்தினால மூணு அடி தானே, தாராளமாக உனக்கு வேண்டிய அளவு எடுத்துக்கொண்டார். வேணாம் வேண்டாம், நிறையெல்லாம் வேணாம், மூணே அடி போதுன்றாரு. முதலடி என்ன பண்ணுறாரு, பா பூலோகத்தை அளக்கிறாரு. அடுத்த அடி விண்ணுலகமான வானத்தை அளக்கிறாரு. மூணாவது அடி எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. அப்போ அவர் குனிஞ்சி என்னுடைய தலையில் வெய்யி அப்படின்றாரு. அவர் அப்படியே பாதாளத்தில் சொர்க்கோலகத்துக்கு கீழே இருக்க. இவர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வெளியே வர்றதாகவும் எல்லா மக்களுக்கும் அருள் புரிவதாகவும் அந்த கரு அறையில் உள்ளே போய் பார்த்தோம்னா பெருமாள் வந்து விண்ணளவுக்கு அப்படியே அந்த காலை தூக்கி வச்சுட்டு இருப்பார்.
போயிடுறாரு.
ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் இந்த கதையில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உலகளந்த பெருமாளுடைய கோவிலில் பார்த்தோம்னா மூலஸ்தான் அந்த காட்சியை நம்ம பார்க்கலாம். பார்க்கும்பொழுது நம்முடைய உடம்பே மெய் சிலிர்த்து போகும். சரி, மெய் சிலுக்கிறது இருக்கட்டும். இங்கே வந்து என்ன இந்த நாகம் எங்கே இருக்காங்கன்னா நாகேஸ்வரர். நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து ஏதாவது தோஷம் இருந்தால், கல்யாண தடை இருந்தால், நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஜோசியர் ரொம்ப நல்ல அறிந்தவங்க தான் சொல்லுவாங்க. சாதாரணமாக இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு மூலஸ்தானத்தில் இடது பக்கத்தில் பார்த்தோம்னா சின்ன கம்பி போட்ட ஒரு கூண்டு போல் இருக்கக்கூடிய கருவறை இருக்கும். அங்கே பூசாரி கிட்ட வந்து, அதாவது பட்டாச்சாரி இடத்துல போய் இந்த மாதிரி நான் வந்து நாகேஸ்வரருக்கு நான் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, உலகளந்த பெருமாளை எல்லாத்தையும் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு கதவை திறப்பார். கருவறைக்குள்ளே இருக்கிற நாகேந்திரனுக்கு தீபாரதனை காட்டுவார். அந்த வெளிச்சத்தில் அவரை நம்ம சேவிக்கலாம். பேர் நட்சத்திரம் சொல்லியும்.